துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல சூரியன் புதனோடு இருக்கிறது அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? வருமானங்கள் நிறையா இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் ஏதோ விதத்தில் கைகூடுமானால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிற பிளானிங்கை இந்த வாரம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறது உறவுகளால் நன்மை, உறவுகளால் மன வருத்தங்கள் ரெண்டுமே இருக்குது. அடக்கி வாசிங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிறது லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்க, யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இறைவன் அதை தீர்ப்பதற்கு யாரை அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் அல்லது சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும் அல்லது நடக்கும். இந்த வாரத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை அல்லது சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு விற்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு இது வரைக்கும் நல்ல டெனண்ட் வராதவங்களுக்கு நல்ல ஒரு டெனண்ட் வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சர்வெண்ட் அமைவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இருக்க வழியே நல்ல ரிட்டர்ன்ஸ் இல்லை. அதனால் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் பிஸ்னஸில். எப்பயும் போல் ரொட்டீனான நடக்கக்கூடிய பிஸ்னஸ் மட்டுமே நடக்கட்டும். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வாரம் கணவன் அல்லது மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இந்த வாரத்தில் இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அத்தனை விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம். எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் அன்எக்ஸ்பெக்ட் மணி, எதிர்பாராத பொருள் வரவு முன்னோருடைய சொத்து இருந்தால் கிடைக்கும். இல்லைன்னா எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் முருகப்பெருமானையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.